Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Bigg Boss season 9 Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்னிங் ஆக்டிவிட்டியாக வந்து பிக் பாஸ் ஒரு டாஸ்க் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க போல இருக்குது. அல்லது வந்து சும்மா வந்து அவங்க வந்து என்ன மனசுக்கு நினைக்கிறாங்கன்றதை பார்க்குறதுக்காக கொடுத்தாங்களா தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு டாஸ்க் மாதிரி தான் இருக்குது. அதாவது வந்து அந்த பிக் பாஸ் வீடு அதை ஒரு ஹாஸ்டல் மாதிரி இருந்தால் இங்கே வந்து யார் யார் என்ன மாதிரி இருப்பாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஹீரோ மாதிரி யார் இருப்பாங்க, ஒரு பிரின்சிபல் மாதிரி யார் இருப்பாங்க, அந்த இடத்துல வந்து பிரச்சனைகளை வந்து உருவாக்குறவங்க மாதிரி யார் இருப்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து யார், சாண்ட்ரா வந்து தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஹீரோ மாதிரியான ஒரு ஆளுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து யார் இவங்களையுமே வந்து சொல்கிறாங்க, யார் பார்வதியை வந்து சொல்கிறாங்க. இதே வந்து பிரின்சிபல் மாதிரி யாருன்னு சொன்னால் திவ்யாவை வந்து சொல்கிறாங்க. அவங்க ஒரு பிரின்சிபல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி அவங்கள்ட்ட இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த பிரச்சனைகளை வந்து உருவாக்கக்கூடிய ஆள் மாதிரி யார் இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து கனியை சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து அவங்களுக்கும் கனிக்கும் வந்து பெருசாக வந்து பேச்சுவார்த்தைகள் இல்லைன்னு சொல்கிறத விட அவங்களுக்கு அடிக்கடி வந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அதாவது நேரடியாக மோதுறதை விட அவங்களுக்கு மனசுக்குள்ளே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொண்டு செய்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல நேம் வந்து கிடைச்சது யாருக்குன்னு சொன்னால் சாண்ட்ராக்கு. அதுக்கப்புறமா சின்ன சின்ன பிரச்சனைகள் என்று சொன்னாலுமே வந்து கனிக்கு வந்து இவங்களை பிடிக்காது. இவங்க என்ன சொன்னால் வந்தாலுமே, கனி என்ன சொன்னால் வந்தாலுமே அந்த இடத்த விட்டு சாண்ட்ரா வந்து போயிடுவாங்க. இருந்தாலுமே வந்து சாண்ட்ரா அந்த சீக்ரெட் டாஸ்க் வந்து பண்ணி வின் பண்ணினதுக்கு அப்புறமா வந்து தான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி வந்து நினைச்சாங்களா அல்லது அவங்களுக்கு தலக்கணம் வந்துட்டுதா என்னவோ தெரியலை. பெருசாக வந்து மற்றவங்க என்னென்ன சின்ன சின்ன பிள்ளைகள் விட்டாலுமே வந்து டக்குன்னு அவங்க சொல்கிறவங்களா தான் இருக்கிறாங்க. முக்கியமாக பார்க்க போனால் பிக் பாஸுக்கே வந்து இல்லை நீங்கள் இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணணும், பண்ணால் தானே சரியாக இருக்கும், இல்லைன்னு சொன்னால் எப்படி பிக் பாஸ் நடத்துறதுன்ற மாதிரி அவங்களுக்கே சொல்கிற மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களை பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து விக்ரமுக்கும் யாருக்கு பிரச்சனைக்கும் இடையில வந்து ஒரு சின்ன பிரச்சனை வருது. ஏன்னு சொன்னால் இவங்க வந்து பூண்டின் தோலை வந்து உரிச்சு கொண்டு இருந்திருக்கிறாங்க. யார் சாண்ட்ரா உரிச்சிட்டு அந்த தோலெல்லாம் அதிலேயே போட்டுட்டு போயிருக்கிறாங்க போல இருக்கு. அதெல்லாம் வந்து எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. யாருன்னு சொன்னால் விக்ரம் வந்து எடுக்க சொல்கிறாங்க. அவங்கண்ட டியூட்டியை அவங்க பண்ணுறாங்க. அவங்க எடுக்க சொல்லும்போது இல்லை இதை வந்து எடுக்க முடியாது, அதுக்கு வந்து துடப்பம் ஏதாவது வேணும் அதை எடுக்கிறதுக்குன்ற மாதிரி வந்து சொல்லும்போது ஏன் கையால் தானே அதை உரிச்சு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கையாலேயே அந்த தோலெல்லாம் எடுக்க வேண்டியதானே என்று சொல்லும்போது இல்லை இல்லை கையாலெல்லாம் எடுக்க முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்த பூண்டை வந்து உரிச்சிட்டு எடுத்துகிட்டு வரும்போது வந்து நிலத்துல எல்லாம் கொஞ்சம் சிந்திட்டுது, அதை அவங்க கையால் தான் எடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அந்த தோலை எடுக்க முடியாது, அந்த தோலையெல்லாம் எடுத்துட்டு அவங்க கையை வந்து வாஷ் பண்ணினா சரிதான் என்ற மாதிரி தான் பார்க்கும்போது இருந்தது. அது நார்மலாக வந்து அவங்க ஒன்றும் கஷ்டமான வேலையை சொல்லலையே, செய்யக்கூடிய விஷயத்தை தானே சொல்கிறாங்கன்ற மாதிரி இருந்து இவங்க வேணுமெண்டே அதை பண்ணக்கூடாதுன்றதுக்காக பண்ணுறாங்க. இப்படி இருக்கும்போது பிரஜன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் விக்ரமோட பிரச்சனைக்கு போகிறாங்க. ஏன்னு சொன்னால் சாண்ட்ராவோட ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் அதை சாண்ட்ராவோடய வச்சுக்கொள்ளு, எதுக்கு என்னோட வந்து பிரச்சனைக்கு வர, என்னோட பிரச்சனைடா அதை நேருக்கு நேரவே என்னோட கதை, அதை விட்டுட்டு அவங்கள்ட பிரச்சனை இஞ்சி எடுத்துகிட்டு வராதுன்ற மாதிரி தான் அவங்கள்ட்ட பேச்சிருக்கேன்னு சொன்னால் அவங்க ஒரு போட்டியாளர், நான் ஒரு போட்டியாளர். அது மட்டும் இல்லாமல் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்ன இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, இவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி வர நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ரியலாகவே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான். அதனால் வந்து நாங்கள் ஒரு இடத்துல இருந்து பேசிகிட்டு இருந்தால் உனக்கு என்ன வந்துச்சுது, உனக்கு கஷ்டமாக இருந்தால் இந்த டோர் ஓப்பன் பண்ணிவிட்டால் உன்னுடைய ஒய்ஃபையும் வர சொல்லி நீயும் இருந்து பேசிட்டுன்ற மாதிரி வந்து அவங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது விக்ரம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆமாம் எனக்கு சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்களே அதை பிக் பாஸ்கிட்ட சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை போய்கொண்டிருக்குது. இது மட்டும் இல்லாமல் வந்து யார் ஒரு சில பேருக்கு வந்து யார் கனியை பிடிக்குதில்லை, ஒரு சில பேருக்கு வந்து சாண்ட்ராவை பிடிக்குதில்லை. இருந்தாலுமே வந்து அந்த ஒரு டாஸ்க் கொடுத்துருக்குறாங்க தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து டீமாக பிரித்து அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு வேலைகளை கொடுக்கப்படுறதுக்கு எந்த டீம் நல்லா பண்ணுதோ அந்த டீமுக்கு அவங்க வந்து புள்ளிகளை வந்து கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து ஒவ்வொரு டாஸ்க்கு முடியும் போது வந்து யார் வந்து பெஸ்ட்டாக பண்ணது, யார் வந்து வேர்ஸ்ட் பர்ஃபார்மர் இந்த மாதிரி வந்து கேட்குறது வழமை. அந்த மாதிரி தான் ஒரு இந்த டாஸ்க் முடிவிலையும் வந்து அவங்க கேட்குறாங்க, யார் இந்த வீட்டோட வேர்ஸ்ட் பர்ஃபார்மர் என்ற மாதிரி வந்து கேட்கும்போது ரெண்டு பேரோட பேரை வந்து சொல்கிறாங்க. யார் அவங்க என்று சொன்னால் சாண்ட்ரா, அதே மாதிரி வந்து திவ்யா, இவங்கண்ட பேரை தான் வந்து அதிகமானவங்க சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஜெயிலுக்கு போகிறாங்க. இப்போ இப்படி இவங்க ரெண்டு பேர் வேஸ்ட் பர்ஃபார்மர் மாதிரி வந்து யார் பெஸ்ட்டாக பண்ணன்ற மாதிரி வந்து கேட்பாங்க. அப்படி சொல்லும்போது அவங்க யார் யாருடைய பேர் வருதோ அவங்க தான் கூடுதலாக வந்து அடுத்த வார தலைவர் போட்டிக்கு நிற்கிற ஆளாக வந்து இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ வந்து யார் வந்து இந்த வாரத்தோட தலைவராக இருக்கிறேன்னு சொன்னால் எஃப்ஜே தான் இருக்கிறாங்க. எஃப்ஜே எந்த அளவுக்கு வந்து இந்த தலைவர் பதவியை வந்து நல்ல மாதிரி கொண்டு போனாங்க, என்னென்ன பிரச்சனைகள் வந்தது, அந்த பிரச்சனைகள் வரும்போது இவங்க என்ன தீர்வு கண்டாங்க, என்ன மாதிரி நடந்து கொண்டாங்க, மற்றவங்களுக்கு இவங்க தலைவராக இருந்தது பிடிச்சிருக்கா, இது எல்லாத்தையும் வச்சு தான் வந்து எஃப்ஜே வந்து அடுத்த வாரத்தில் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் வருவாங்களா இல்லையான்றதும் இருக்குது. அதே நேரம் வந்து எஃப்ஜே வந்து அதை சரியாக பண்ணாட்டிக்கு கூட நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்தால் ஓட்டு அதிகமாக விழுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. என்னென்னு சொன்னால் இவங்க நல்ல மாதிரி பண்ணலை, இவங்களை எதுக்கு அடுத்தடுத்த வாரத்துக்கு போகணுமன்ற மாதிரி நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் வந்து நல்ல மாதிரி பண்ணாங்கன்ற மாதிரியான அங்கே அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு முடிவுகள் கிடைக்குமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஓகே இவங்க நல்ல மாதிரி பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து ஓட்டும் அதிகமாக விழும், இவங்க வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்தால் வெளியேறதுக்கான வாய்ப்புமே இருக்காது. இப்படி இருக்கும்போது வந்து இந்த வார நாமினேஷன் லிஸ்ட்டில் யார் வந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா சுவீட்ஸ் ஆகி இருக்குன்னு சொல்லலாம். போன வாரம் வந்து ரம்மியாக்கி இருந்துச்சுது, இந்த வாரம் வந்து ஸ்வீட்ஸ் ஆகியிருக்குன்னு சொல்லலாம். ரம்யா அதுக்கு முன்னாடி வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் இருந்தாங்க, வாட்டர்மெலன் ஸ்டார் போயிருந்தாங்க. ரம்யாவோட ஒப்பிடும்போது வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து கொடுக்கப்பட்ட டாஸ்க்குகளை வந்து பண்ணலை. அவங்க வந்து நான் இந்த டாஸ்க்கை பண்ண மாட்டேன்ற மாதிரிலாம் தூக்கி எறிஞ்சிட்டு போகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதனால் அவங்க கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை பண்ணலைன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதனால் அவங்க வந்து வெளியேறியிருந்தாங்க. இந்த வாரம் வந்து வெளியேறக்கூடிய நிலைமையில வந்து சுவீட்ஸை தான் இருக்கிறாங்க. யார் வெளியேற போகிறாங்கன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.